ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானன் செய்யும் அணி நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வீக்லி ராசி பலன், அதாவது வார ராசி பலன்கள் ஜூலை 6 முதல் ஜூலை 12 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த ஜூலை 10ஆம் தேதி உங்களுக்கு பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மிதுன ராசினுடைய அதிபதி இப்போ ரெண்டாம் இடத்துல கடகத்தில் இருக்கார். நல்லா இருக்காரா? சூப்பராக இருக்கார். ரெண்டாம் இடம் என்பது நல்ல இடம். ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறது மிக சிறப்பு. மூணுக்குடைய முயற்சி ஸ்தானாதிபதியான சூரியனும் ராசியில் இருக்கார். அப்போது குரு பார்வை வேற, கோடி நன்மை. அஞ்சிக்குடையவன் சுக்கிரன் 12இல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். 9இல் ராகு இருந்த போதிலும் குரு பார்வையில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக உன்னதமாக இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எதையும் சாதிக்கக்கூடிய நேரம், சாதிக்கக்கூடிய தருணம் இது அப்படின்னு சொல்லணும். எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக தேடித்தரும். அரசு சார்ந்த விஷயங்களில் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்டு இல்லை ஒரு லோனு வேறு எதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி தந்தையால் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அவர் ஏதோ ஒரு நல்லது செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் புதன் இரண்டாம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. இந்த பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் தொடங்கும்.
நல்ல ஒரு வேலை பார்க்குற இடத்துல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். கௌரவம், புகழ், அந்தஸ்து பெறக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி பொருளாதார மேன்மை இருக்குமா? கண்டிப்பாக பொருளாதார மேன்மை இருக்கும். 3ஆம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் கேது இருக்கலாம். 3ல் செவ்வாயும் இருக்கிறார். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் மிக சிறப்பு. சொத்து பத்து விஷயங்களில் வாங்கணும்னு முயற்சி எடுப்பீங்க, அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுமா? நிச்சயமாக முயற்சி செய்யலாம். இந்த 4ஆம் இடத்த அதிபதி 2ல் இருக்கிறதால படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடமும் சிறப்பாக இருக்குது. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் உண்டு. குரு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. 5ஆம் இடத்தை குரு பார்த்தா பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் 100% கிடைக்கிறது. அதையும் தாண்டி பூர்வீகத்தில் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. அது சக்ஸஸாக நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். மற்றபடி சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அற்புதமான சந்தோஷமான ஒரு வாரம். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு காலம். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு நிலை. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். கூட்டு தொழில் மிக சிறந்து விளங்கும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்களால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி பாருங்கள், 2ஆம் இடத்து அதிபதி 8இல் இருந்தாலும் சந்திரன் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். வார இறுதியில் ஆரம்பத்தில் குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. ஆதலால் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தருணமாக இது என்று சொன்னால் கண்டிப்பாக கிடைக்கும். 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு மைனஸ் என்று சொன்னாலும் அதை குரு பகவான் பார்ப்பது என்பது வெளியூர் வெளிநாட்டு பயணம் இல்லை வெளிநாட்டில் போய் கல்வி கற்பதற்காக நீங்கள் சென்றாலும் கண்டிப்பாக படிக்கக்கூடிய தருணம். அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இதை இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான நேரம். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் இப்போ முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடத்துல சனி இருப்பது என்பது என்ன அப்படின்னாக்கா அதிகப்படியான ஒரு உழைப்பு தேவைப்படுகிறது.
மேலாமணிக்கே வேலை பார்க்க முடியாது. வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடத்தெல்லாம் 8 ஹவர் டியூட்டினா 8 ஹவர் டியூட்டி பார்த்துட்டு உடனே வந்துட முடியாது. ஒரு 10 ஹவர் வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். நிர்வாகத்தில் உங்களை கூடுதல் பொறுப்புகள் கொடுத்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னுவாங்க. ரெண்டாவது, உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணால் கூட நீங்கள் அதிகப்படியான நேரத்தை செலவிடக்கூடிய நிலை நிச்சயமாக இருக்குது. அப்போ இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் சுக்கிரன் 12இல் இருப்பது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சூழல். அஞ்சிக்குடையவன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். பெண்களால் செலவினங்களும் ஏற்படும். பெண்களால் நல்ல ஒரு வருமானம், நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய தருணம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சூரியன் 7ஆம் இடத்தை பார்க்குறார். 7ஆம் இடம் அப்படின்னும் பொழுது சூரியன் பார்வை இருக்கிறது. அரசு சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் சிறப்பான நேரம். அதாவது உங்களுக்கு பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உழைப்பு காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ரசாயனத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு எதில் நீங்கள் வேலை பார்த்தாலும் செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் யாராக இருந்த போதிலும் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. ஆனால் அதுக்கு தகுந்த அதாவது ரெகக்னேஷன் கிடைக்கும், நல்ல ஒரு வருமானமும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்தை சனி பார்ப்பது, தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகென்ஸ்டாக இருப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய ஒரு செலவினங்கள் ஏற்படலாம். சுக்கிரனை சனி பார்க்கிறது. அப்போது அப்படி இருக்கும் பொழுது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் கூட கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. திருமணம் கைகூடி வரும். சமூகத்தில் நல்ல பேர், புகழ், அந்தஸ்து, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய தருணம். தொழிலில் முயற்சி, வேலையில் முயற்சி, உங்கள் முயற்சி பலிதமாகி சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு தருணம். இந்த ராசியில் 11, 12 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் இந்த நாட்களில் நீங்கள் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ண வேணாம். வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடத்துல நீங்கள் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னு சொன்னாலே சூதனமாக நடந்துப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். மற்றபடி ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.